தேவச்சனமே, ஒருவன் இப்படி எழுதுகிறார், இந்த பூமியில ஒரு மனுஷன் பார்க்கிறதுக்கு அழகா விரும்பத்தக்கிறதுக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கு. திருப்பி சொல்றேன், இந்த பூமியில ஒரு மனுஷன் பார்த்து அழகா ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப விரும்பத்தக்க விதத்துல நிறைய காரியங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பூமியில் இருக்கிற அந்த காரியத்தை நீ கிட்ட போய் அதை விரும்பி அதை நேசிச்சா அது என்ன தெரியுமா சொல்ல உன்னை பார்த்து, ஏய் மனுஷா, நீ என்ன நேசிக்காத, என்ன விரும்பாத, விரும்பத்தக்க ஒருவர் இருக்கிறார். அவர் என்னை உன்னை உண்டாக்கின தேவாதி தேவன். அவர் ஒருவரே அழகுள்ளவர், அவர் ஒருவரே விரும்பத்தக்கவர், அவர் ஒருவரே எல்லாவற்றுக்கும் எல்லாம். என்னை நீ நேசிக்காத, என்னை நீ நேசிக்காத, அவர் ஒருவரே விரும்பத்தக்கவர் என்று சொல்லும். ஒருவேளை அப்படி சொல்லுகிற அந்த சைலண்ட் லாங்குவேஜ் அதை நீ உரிய அதை புரிஞ்சுக்கிடாம நீ அதையே நேசித்தால், அதையே விரும்பினால் அதுவே உனக்கு ஒரு விக்கிரகமாக மாறிவிடும். அர்த்தம், கண்ணிருந்தும் காணாமல் காதிருந்தும் கேளாமல் எல்லாமே இருந்தும் ஒன்றுமில்லாமல் உயிரற்றதாய் போய்விடும். ஆனால் உன் தேவாதி தேவனே விரும்பத்தக்கவர்.